Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கு சப்பாத்தி, தோசை, இடியாப்பம், பூரிக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ற மாதிரி வெஜிடபிள் ஒயிட் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். ஃபஸ்ட் இதுக்கு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் தேங்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 10 நம்பர் முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே நம்ம ஒரு உருளைக்கிழங்கு, 10 நம்பர் பீன்ஸ், ஒரு 100 கிராம் பச்சை பட்டாணி, 2 கேரட், ஒரு வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறோம். கூடவே தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடான அப்புறம் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருக்கோம்ல, அது போட்டு கூடவே கல்பாசி, பிரிஞ்சி இலை போட்டு வெங்காயத்தையும் அது கூடவே போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் கிடையாது. கூடவே நம்ம 3 பச்சை மிளகாயை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கிறோம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஓரளவு வதங்கினா போதும். அது கூட ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு அது கூடவே உருளைக்கிழங்கு, கேரட், பட்டாணி, பீன்ஸ் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து எண்ணெயிலே ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேக விடுங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அது கூடவே வதக்கிக்கிறேன். இப்போ இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் எண்ணெயிலே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1லேருந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அது நான் கொஞ்சமாக ஊற்றி வேக வைக்கிறேன். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை, நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வேக விடுங்க. இந்த காய், பட்டாணி, பீன்ஸ் எல்லாம் இந்த 10 நிமிஷத்துக்குள்ளே ஓரளவு நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் போட்டு அரைச்ச பேஸ்ட்டு, அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் கட்டியாகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இது கூடவே நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ அந்த ராஸ்மெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் கிடைக்கும். பாருங்கள், குருமா நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. இது சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நான் இன்றைக்கி இதை சப்பாத்தி கூட வச்சு சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.